ம்ஹ்ம்.
சார் இங்கிட்ட இருந்து எடுங்க சார், கீழே இறங்கி அப்படியே வாங்க.
உங்களுக்கு கீழ தான் தெரியும். ம்.
ஆ
ம்.
என்ன நேரத்துக்கு வாரியா? என்ன நேரத்துக்கு வாங்க? நிப்பாட்டு சார். சார் மெதுவாக போங்க, வழி விட்டு மடக்கணும்.
வாங்க, அப்படி வாங்க, இல்லைன்னு வாங்க. இதாங்க பொன்னணியாறுனுடைய டேமுடைய
ம். ம்ஹ்ம்.
இது. பொன்னணியாறு வந்து கம் நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க.
ம்.
ஆனால் இதற்கான பயன்பாடுகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கு.
திருச்சி வாங்க.
அப்படியா?
இது ஏழு ஹில்ஸை வந்து சேர்த்து ஒரு அணை கட்டிருக்காங்க.
ம். சரி.
மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு அணைங்க இது.
ம்ஹ்ம்.
எப்பொழுதும் இப்போ இந்த வறட்சி காலத்தை கூட த தண்ணி இருந்துகிட்டே இருக்கு இந்த டேமில்.
ம்ஹ்ம். திரும்பி திரும்பி பார்த்து சொல்லுங்க அப்படியே. இங்க மேல இருந்தாலும் ஆ சொல்லுங்க.
ஆ
அணைய பத்தி சொல்லுங்க.
பொன்னணியாறு நீர்த்தேக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு முன்னாடி இதற்கான ஆயத்தம்லாம் ஏற்பாடு பண்ணி கலைஞர் ஆட்சி காலத்தில் வந்து கட்டப்பட்டு சொல்கிறாங்க.
ம். ம். டேம காணோம்.
ஆ டேம் வந்து அந்த சைடு போகணுங்க.
டேம் எங்க இருக்குது? ஓ! அந்த பக்கம் போகணுமா?
இதனுடைய வாட்டர் வியூஸ் தான் இது.
ம்ஹ்ம்.
ஏழு மலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி.
அதனுடைய மலையிலிருந்து வரக்கூடிய அந்த நீர் வீழ்ச்சி வீணாக இருக்காமல் அப்படியே தெளிந்த நீரோட மாதிரி மழை நீர் தாங்க.
ம். ம். மழை நீர் மழை தண்ணி பூரா இங்க அந்த மலையில இருக்கக்கூடிய மழை தண்ணி இப்படியே வந்துருது. ம்.
ஆமாங்க ஆமாங்க, மழை நீர் தான் இங்கே வந்து தேக்கம் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இதில் மீன் பிடிப்பும் கூட பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
மீன் பிடிப்பு சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த ஆற்று தண்ணி பூரா இந்த மழை தண்ணி பூரா வந்து சேரடையினால பாருங்க, தெளிந்த நீரோட மாதிரி அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
ம். ம்.
இந்த சைடு பாருங்க, வியூ எப்படி இருக்குண்ணா.
ஆமா, ஆமா.
இந்த இந்த பக்கமாக லைட்டாக வந்து இது பாருங்க
அருமை, அருமை, அருமை. ம்.
ஆறு தண்ணியை பாருங்க சார், தண்ணியை பாருங்க
அருமை, அருமை, அருமை.
பாருங்க காட்டு அவரை பாருங்க, இயற்கையிலேயே
ம். ம்.
சார்.
இது காட்டு ஆவ அவரையா? நம்ம வீட்டில போடக்கூடிய குழம்புக்கு போடக்கூடிய குழம்புக்கு ஆகுமா?
அவரை கொடுங்க பாருங்க. அது மாதிரி ஹைப்ரிட் நல்ல சூப்பராக பாருங்க இயற்கையில். இங்கே பாருங்க, இந்தா அந்த டமாட்டா அவரைன்னு சொல்லுவாங்க பாருங்க.
குழம்புக்கு ஓ!
அதான் அதில் காய் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
ஓ! குழம்புக்கா குழம்புக்கு போடுற
ஆ
ஆ நீட்டாக இருக்கு
அவரையா?
ஆமாங்க, டமாட்டா அவரங்காய்.
ஆஹா.
பாரு. என்ன பாருங்க, கங்காச்சி பாருங்க.
ஆஹா.
அது சார் ரெண்டு நிமிஷம் அப்படி நின்னுங்க சார்.
நம்ம ரெண்டு பேரும் நிற்கலாமுங்களா
சார்
அப்படி இல்ல அப்படியே எட்ட எட்ட கிட்ட நின்னா எட்ட நில்லுங்க.
ஐயாவும் நானும்?
ஐயோ சிவப்பாக்கு
இங்கிட்டு இங்கிட்டு திரும்புங்க. சிக்க கேமராவ பார்த்து நல்லா மூஞ்சி தெரியும்.
சார், சிவப்பாக இருக்கும்,
அருமை, அருமை.
சிவப்பாக்குங்க சார்.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
சுமாரா தான் தெரியும் அந்த இடத்துல. இந்த இடத்துல இந்த இடத்துல கொஞ்சம்
ரொம்ப நன்றி.
பொன்னணியாறு டேமுக்கு வந்ததுக்காக
வெ வெளிச்சமா தெரியல. ஆ.
எங்களை அழைத்து வந்து
தாங்கள் ஒளிப்படம் எடுப்பதற்கு
ஆ.
ஆ நன்றி.
மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆஹா.
தங்களுடைய சேவை மீண்டும் தொடரட்டும்.
ஆ.
தங்களுடைய யூடியூப் வழியாக மீண்டும் மீண்டும் பல சேனல்களை உருவாக்குங்க, பல
ஆ. ஆ.
ஆங்கில புத்தாண்டு உருவாக்குங்க.
நற்பணிகளை வந்து இது பண்ணுங்க.
ஆ.
ஆங்கில புத்தாண்டு தாண்டு நல்வாழ்த்துக்கள்
இன்றைய நாளில் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு உங்கள்
ஆ.
சமர்ப்பிக்கிறோம்.
வாழ்த்துக்கள்,
அனைவருக்கும் வந்து தெரிவித்துக்
உங்கள்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கொள்கின்றோம்.
குடும்பத்தாருக்கும் உங்கள் உறவினர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறோம்.
ஆ அனைவருக்கும் யூடியூப் சேனலுடைய அனைத்து நண்பர்களுக்கும்
நண்பர்களுக்கும்.
ஆ
தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா. நன்றிங்க ஐயா.
யூடியூப் வருமானத்துலையும் கேட்கக்கூடாது.
அது கட்டாயம் கேட்க மாட்டோம் ஐயா.
ஆமாம், நன்றி சொல்கிறத நிறுத்திக்கணும்.
அதை எடிட் ஆட் பண்ணிவிடுங்க.
அதை மட்டும் அப்படியே உங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
அதெல்லாம் பாருங்க ஐயா, அந்த சைடெலாம் பாருங்க. ம் உங்களை கூட எடுக்கிறதுங்களா?
எது
உங்களை வாங்க.
மே மேலே விளங்கி.
தினத்தில் ஒரு இன்ப சுற்றுலா.
ஆ ஏ முதல்ல அந்த பாட்டை ஆஃப் பண்ணுங்க.
பாட்டில் ஆஃப் பண்ணிடுறீங்க, சும்மா போடுங்க.
ஆ
ஆன்மீக சுற்றுலான்னு இல்லாமல் இன்ப சுற்றுலான்னு
எப்படிங்க மறுபடியும் பாட்டு போடுறீங்களே? இது பதிவாச்சுன்னா காப்பி ரைட் விழுந்துடும். எனக்கு அஞ்சு காசு கூட கிடைக்காது.
ஐயோ சுத்தமாக ஆஃப் பண்ணிடுறீங்க.
ஆ போடுங்க போடுங்க, அஞ்சு காசு கூட கிடைக்காது.
அஞ்சாவது
படுங்க படுங்க, இந்த சைடு வாங்க, ரைட் சைடு வாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ எடுக்கிற சாமி, எடுக்கிற சாமி, எடுக்கிற சாமி.
கண்ணாடிக்கு வெளியே எடுங்கய்யா. அங்கே பாரு, முன்னாடியில எடுங்கய்யா.
இது பொன்னணி ஆறாங்களா?
பொன்னண்டியா டேமுங்கய்யா.
பொன்னணி ஆறு, பொன்னணி ஆறு. இன்னும் டேம் வரல. ஆ
ஆ என்ன வரல, இந்த அங்கே வரும், முன்னாடி இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க.
ம் வந்துருச்சா?
இன்னும் நம்ம இன்னும் சுற்றலை, அந்த இதில் அப்படியே தான் போகும் வேலை.
சரி சரி.
நீங்கள் அதை எடுத்துகிட்டே வாங்க, அதுக்காக தான் நான் மெதுவாக போகிறேன்.
ஆ எடுத்துகிட்டு தான் வரேன், எடுத்துகிட்டு தான் வரேன்.
தண்ணியை பாருங்க.
எந்த தண்ணி?
ம் தேங்கி இருக்கிற தண்ணியை பாருங்க.
மழை நீர்
சரி சரி சரி.
தேங்கி பாருங்க, மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி ஏசா மழை தண்ணி
ஆஹா ம்
பாருங்க, இந்த சைடு எடுத்துகிட்டே வாங்க சார், நல்லா எடுங்க.
ஆ எடுத்தா சார், எடுத்துட்டா சாமி வரேன்.
நீட்டாக எஸ்டேட் மாதிரி இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க,
ம் ம் இந்த கத்தாழை சரி
டேம் தெரியுதுங்க. இங்கே பாருங்க, டேம் தெரியுதா?
ஆ அருமை அருமை அருமை.
பாரியா
மெதுவாக எடுத்துட்டு மேலே முன்னாடி எல்லாம் எடுங்க.
ம் ம் ம்
இங்கே பாருங்க, ரைட் சைடில் எல்லாம் எடுத்துகிட்டே வாங்க.
சரி சரி.
இங்கே பாருங்க, கீழே எல்லாம் பாருங்க, தண்ணி பாருங்க.
கண்காட்சி பாருங்க. எல்லாம்
முன்னாடி காரெல்லாம் வருது பாருங்க, அதையும் எடுங்க. அப்படியே போக்குவரத்து பாருங்க.
முன்னாடி சரியாக அது கொடுக்கல, சைடில் தான் கொடுக்குது. முன்பக்கம் கேமரா சரியாக வர மாட்டேங்குது.
இந்த சைடில் எடுங்க, அந்த சைடு அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு பாருங்க தண்ணி.
அந்த பொன்னணி ஆறு மட்டும் தான் கவர் பண்ண முடியுது. முன்னாடி எடுத்தால் கிளியர் அடிக்குது.
ம் இதை பாரு, சரி சும்மா ஒரு இதுக்காக தான் அங்கிட்டு அங்கிட்டு எடுங்க.
ஆ
அங்கே பாரு, டேமோட எல்லையில பாருங்க, அங்கிட்டு பாருங்க, தெரியுதா?
எடுக்க நல்லா கவர் பண்ணிட்டு தான் வரும், கவர் பண்ணிட்டு தான் வரும்.
ஓகே, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்க
ஆ அருமை அருமை அருமை. உழுகுது உழுகுது உழுகுது.
ரெண்டு மலையும் இணைச்சி கட்டி வச்சிருக்கானுங்க.
சார்.
ஆனால் இல்லை,
ஏழு முளை சார்.
ஆ ஆ
இணைச்சி கட்டுக்கிறது ரெண்டு கடை சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் தண்ணி
பெரிய விஷயம் தான்.
இங்கே பாருங்க சார், அங்கே பாருங்க, எவ்வளோ
ஆ ஆஹா
தண்ணி போகிறது
தண்ணி நிற்கிது பாருங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ தண்ணி போகிறது பூரா திருச்சி மாவட்டத்துக்கு பாயுது.
ஆஹா
அது கூட நமக்கு ஒன்று கூட இல்லை.
ஐயா. நல்லா எடுங்க.
அதை பாருங்க.
நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்கிட்டு லெஃப்ட் ரைட்டு எப்படி அங்கே பாருங்க, முன்னாடி பாருங்கள் எப்படி மவுண்டெயின்ஸில்
ம்.
மரங்களை பாருங்க, எஸ்டேட் மாதிரியே இருக்குது.
அழகாக.
ம்.
எஸ்டேட் தான் சார் இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் சார். நம்ம கரூர் மாவட்டத்துக்கு இது ஒரு இது சார். சார் நம்ம இதெல்லாம் பய லோக்கலில் இருக்க நம்ம ஒரு டெய்லி வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் இப்படியே வரலாம் சார்.
வரணும் வரணும் வரணும்.
சாப்பாடு பாதி லஞ்ச் எடுத்துகிட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு மெதுவாக அந்த சைடு கார்டன்லாம் இருக்குது கொஞ்சம்.
சரி. ஆ. வரலாம் வரலாம் வரலாம்.
அது சொல்ல மாட்டேங்கிறாரு ஹெச்எம்.
ஒரு நாளைக்கு இங்கே உட்காந்துக்க வேண்டியதா, ஒரு நாளைக்கு அங்கே போய் சொல்கிறேன் பாருங்க. என்ன சொல்கிறீங்க?
போகலாம், ஒரு நாளைக்கு வரலாம். அட்லீஸ்ட் மாதம் ஒரு தடவை வரலாம்.
இல்லை வரலாம். ஆமாம் சார்,
ம்.
வார வாரம் தேவையில்லை சார்.
வா மாதம் ஒரு தடவை வரலாம்.
அதான் மாதம் ஒரு தடவை இல்லை மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், உண்மை உண்மை உண்மைதான்
வேற சும்மா வீட்டுக்குள்ளேயே உடஞ்சிருக்கோம்னா
உண்மைதான் உண்மைதான். வெளியே வந்துடணும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் தான் நிம்மதி.
ஏய் பாரியா,
இல்லை, இது ஒரு லேர்னிங் சார்.
ஆ.
நிம்மதிங்கிறதா இது ஒரு லேர்னிங் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிம்மதிங்கிறதே ஒரு வகையில் மன ஆறுதல் தானே. ஆ.
ம் இந்த பாருங்க எப்படின்னு இருக்குன்னு. இந்த சைடு பாருங்க, இப்போ பாருங்க சன்லைட்டுக்கு உங்களுக்கு அந்த லைட் இதுக்கும் எப்படி இருக்குன்னு ஃபோக்கஸாக இருக்கும் பாருங்க.
என்னென்ன கட்டி வச்சிருக்கேன், என்னென்ன கட்டி வச்சிருக்கேன்,
அருமை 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 அருமை.
ஏய் என்னென்ன கட்டி வச்சிருக்கான்.
பாருங்க மேற்கு எடுங்க அப்படியே
இருக்கு இருக்கு
சார்.
ஆ ஆ.
இந்த லைட்டு சூ சன்லைட் சைடு பாருங்க.
கவரா கவர் ஆகாது, கவர் ஆகாது, கவர் ஆகாது.
இந்தா அங்கே திரும்புங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, ரைட் சைடு வந்து உட்காருங்க.
எப்படி வந்தாலும் கவர் ஆகாது. வெளியே இறங்குனா தான் கவர் ஆகும்.
இப்போ இப்போ பாருங்க, இப்போ நல்லா இருக்கு.
ஆ இதெல்லாம் எடுங்க.
போதும் போதும் போங்க.
ஆ
மு முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன், போங்க.
ஓகே ஓகே.
ஏய் பாருங்க, என்னென்ன பாருங்க, கங்காச்சி பாருங்க.
அங்கே பாருங்க மேற்கு இருந்து எப்படி தெரியுது பாருங்க, எவ்வளோ வியூ ஆகும் சார்.
ஆமாம், அருமையாக அருமையாக இருக்குது.
ஆ
ஆ.
ஆ இது பார்த்தாலே இங்கே பாருங்க ரம்மியமாக இருக்கு பாருங்க.
அதை பாருங்க என்னன்னு.
அங்கே பாருங்க ரிஃப்ளெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. இன்னும் மழை பெஞ்சுன்னு வச்சுங்க எரியுமா அப்படியா சார்?
ம் இங்கே வர்றதுக்கு இங்கே வர்றதுக்கு நல்லா இருக்குது.
ம் என்ன ஒர்க்கிங் டேல வந்து பாருங்க எத்தனை பாருங்க.
இதை நேரடியாக அப்படியே மம்மத்தை போயிருமா?
ஆ ஆமாம், பக்கம் தான் போகும்.
ஏகண்ணு மம்மத்தானே பக்கம்.
நாலு ரோடு டேம், நாலு ரோடு
மணியாம்பட்டி போகும் சார்,
மணியாரம்பட்டி
போயிட்டு
மணியாம்பட்டி நாலு ரோடு போகும்,
மணியாரம்பட்டி போய் மணியாரம்பட்டி போய்ட்டு அப்படியே போயிடலாமா?
அதுக்கு அடுத்தது தான் போவோம், அங்கே தான்
அங்கே தான் போகும்.
சரி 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 சரி.
போவோம். அப்படியே எடுங்க நீங்கள் பாருங்க.
என்னென்ன கங்காச்சியை பாருங்க,
ஆஹா.
கங்காச்சி காரணத்தை பாருங்க. பொன்னாடியார் டேம்
ஐயா கண்ணாடியெல்லாம் ரைஸ் பண்ணுங்க.
ஏதாவது சாத்தியாச்சு சார்.
ஓ, குரங்கு வந்துடுமா?
நல்லா ஃபுல்லாக இருக்குங்க சார். ஐயா நீங்களும் தான்.
நிறுத்துறீங்களா?
ஆமாம், இறங்கி பார்க்கலாம்.
வேறு கை சாப்பிட்றாங்க பாருங்க.
ம், அருமை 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 அருமை.
இந்த பொண்ணு டேம் அன்புடன் வரவேற்கிறது பாருங்க.
போர்டு எடுத்துடலாமா?
ஐயா வாங்க. ம் ம்
இந்த பொன்னணியாறு எப்போ கட்டினாங்க? டே டேமு
வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொண்ணூறு ரைட்டுங்க.
எழுபது ரூபாய்க்கு கட்டிருக்காங்களா? உள்ளே போகலாமா? உள்ளே போனால் பணம் தரணுமா?
எல்லாமே போயிட்டு உள்ள கீழே அது வரைக்கும் போயிட்டு வரலாம். ஆனால் உள்ளே வரணும், கீழே போய் அப்படி வரணும்.
நல்லா கேட்டு பிடிச்சாச்சு.
கூட்டியாச்சு
போ உள்ளே போக முடியாதா?
காலை நேரத்தில் தான் வரணும். உள்ளே வாங்க போகணும்.
அடாடா, இனிமேல் உள்ளே போக முடியாதுங்களா?
சாட்டர்டே சண்டே வரல வாங்க.
எத்தனை மணி வரைக்கும் உள்ளே விட்றாங்க?
நாளை கேட்டு போட்டு.
நீங்கள் தானா?
ம், அங்கே ஆள் இருக்குது.
அதுதான் சொன்னேன் பையன் பத்திரம்.
எத்தனை மணிக்கு கேட்ட மூடுவீங்க?
நாளைக்கு.
நாட்டோட சரியா? ரூல்ஸ் இது.
ம், இந்த மலை சைடு பூச்சி வரும், பூச்சி பாம்பு.
சரி சரி. ஆ ஆ, அது வேறையா?
ம், நிறையா இருக்குங்க.
சரி சரி. இப்போ எல்லாம் வெளியே வராங்க. ஆ, உள்ளே ஒரு வீடியோ எடுக்கலாம் பார்த்தா முடியாமல் போச்சே.
ம்,
நம்ம அனுமாரத்தை எடுக்க முடியாது, அந்த பக்கம் போய் எதாவது எடுக்க முடியுமா?
ஐயா இதாங்க புறவழி. தண்ணி வந்து வாங்க, அங்கிட்டுல போக முடியாது, இது வரைக்கும் போகலாம் வாங்க.
ஐயா உள்ளே போலாங்களா? இல்லை கேட்டால் போட்டுட்டு போகிறாரு.
அதெல்லாம் போட்டு அது ஓப்பன் வாங்க. யாரும் பார்த்து வாங்க. சென்டர் இங்க வந்து பாருங்கய்யா.
ம்,
தேன் ராடு மேலே.
ஆஹா, எடுத்துடலாமா?
ம் எடுங்க. அங்கெல்லாம் இறங்குறாங்க பாருங்க. அது வரைக்கும் ஏறலாம். கார்டனுக்கு அந்த சைடு
தேன் எடுத்துடலாமா? தேன் எடுத்துடலாமா?
ஐயா.
ம் ம்
அப்படிதான் அந்த சைடு வந்து அப்படியே கார்டனுக்கு இப்படி வந்து வரலாம். அதில் பொண்ணு டேம் இங்கே பாருங்க, வாங்க கேமரா பாருங்க ஐயா. அந்த வியூஸ்லாம் பாருங்க.
ம்
அப்புறம் இருந்து எடுத்தீங்கன்னா நல்லா வரும்.
இருங்க, அந்த தேன் ராடு இங்கே பாருங்க,
எடுங்க, நல்லா க்ளோஸ் அப் பண்ணி எடுங்க.
கேமராவில் உலக மாட்டி இருட்டாக தெரியுது. பயங்கரமான தேன் ராடாக இருக்குது. ஆ,
பயமா இருக்கிற மாதிரி இருக்குது.
தண்ணி எவ்வளோ இல்லையா? ஏங்க சார், தண்ணி தண்ணி தண்ணி
அந்த குட்டி புள்ள பாப்பா இறங்குறாங்க பாரு.
குரங்கு ஒன்றே காணோம் அந்த பக்கமெல்லாம்.
சார் செல்லை இங்கிட்டு தள்ளி வந்து பிடிச்சி பிடிங்க சார்.
ம்
நீங்கள் வாட்டுக்கு செல்லுக்குன்னு இதாக இருப்போம்.
எது
நீங்கள் இதாக இருக்கும் வேலை பழமாக கை தவறிச்சுன்னா வேலை முடிஞ்சுது.
சரி உள்ள விழுந்துருக்கியா? சரி சரி சரி. ஆமாம் ஆமாம், செல் எடுக்க முடியாது அப்புறம். ஆ அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆ எங்கே போய் எடுப்பு அது கண்டுபிடிக்க மாட்டேங்குது நீங்கள்.
ஆ
ஆறு எட்டு ஜீவிய மேவிய
அங்கிருந்து எடுத்தீங்கன்னா தான் இதெல்லாம் தெரியும் எல்லாத்தையும்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆறு எட்டு ஜீவிய மேவிய.
இன்னொரு நாளைக்கு ஸ்பெஷலாக இன்னொரு நாளைக்கு ஸ்பெஷலாக வந்து நடத்தலாம்.
வந்து அங்கே உள்ள உட்காந்து சாப்பிட்டுட்டு மெதுவா ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
நல்ல இடம்
இருட்டை இருட்டை நல்லா கவர் ஆக மாட்டேங்குது, பொழுதாயிடுச்சுல, கொஞ்சம் தெளிவு வரல, கொஞ்சம் டார்க் அடிக்குது, இருட்டு அடிக்குது.
பாருங்க. எவ்வளோ க்ரீனியாக இருக்கு ஐயா.
ஆ
அந்த சைடு பார்த்தீங்கன்னா எப்படி க்ரீனியாக மேலே மவுண்டைன்
ஏ சட்ரு என்ன சார்? ஒரு சட்ரு தான் இருக்கா? இது ஒன்று அந்த சைடு சட்ரு
சார். அந்த சைடு இருக்கு சார். அங்கிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு.
இல்லையா? இல்லை என்னென்ன பண்ணி வச்சுருக்கானுங்க பாரு அந்த காலத்தை.
இதெல்லாம் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க பாருங்க
ம்
கருங்கல் சார் எல்லாம்.
சார். அவ்வளோ இது டெக்கரேஷனாக இருக்குது சார். இப்போ எல்லாம் அதில் தரம் பாருங்க, மெயின்டெனன்ஸ் எல்லாம் சார்.
அன்றைக்கி பெரும்பாலும் பில்டிங் பூரா கருங்கல் தான் கட்டினாங்க.
சார் இங்கே பாருங்க, எத்தனை பில்டிங் பாரு பாய் பாருங்க.
காலேஜ் கூட பாருங்கள், Karur Thanthonimalai college, Trichy Periyar college, அந்த காலகட்டத்தில் பூரா கருங்கல் தான்.
எல்லாமே அந்த கருங்கல் தான். ஆமாம்.
இது
இது அந்த காலகட்டத்தில் எழுபதில் கட்டியிருப்பாங்க. நான் வருஷம் என்னன்னு தெரியல. ஆ
ஆறு எட்டு அஞ்சு ஏ
ஆடு உள்ள போயிருக்காமா?
ஓய் ஆ ஆமையா.
ஆடா? இங்கே கூட ஆடு வருமா?
ஆ இங்கே வரும்.
ஆடு மேய்க்கிறீங்களா?
ஆ
எப்படி உள்ளே போச்சா? வெளியே கிளப்புற சிரமம் இல்லையா?
ஓய்
வெளியே கொண்டு வர சிரமம் இல்லையா? உளுந்துடாத ஆடு?
ஆ ஓ.
உழுகாது.
கூத்து புண்டை போட்டுட்டாங்களா?
ஏய் ஏறு ஏறு.
பேக் எடுத்து வந்துட்டேன்னு சொல்லுங்க.
ஆமாம், ஒன்றுமே தெரியல. கவர் எடுத்து சூப்பராக இருக்கு. ஹலோ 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 சொல்லுங்க. ஹலோ, எனக்கு யாரும் தெரியலையே.
இதான் ராங் நம்பர் போல.
யாரோ பேசுகிறாங்க, எனக்கே தெரியல.
பண்ணாங்க சார்.
இல்லை, நீ போட.
வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்போம்.
சாமி எடுக்கிறேன் சாமி.
மெதுவாக போகிற இப்படியே எடுங்க ரைட் சைடில்.
ம் ம் ம்.
சார் இப்போ எங்கே வேலை பார்க்குறாரு சார்? சார் சார் இப்போ கட்டணத்தை பாருங்க. இங்கே பாருங்க.
வீரசாமி யாகப்பர்
இங்கே ஒரு கோயில் இருக்குதா?
கிறிஸ்டின் கோயில் சார்.
அது வேறையா?
சதியாக பண்ண கிறிஸ்டின்.
இது அது தனினா தனியார் நிறுவனம் அது.
ம்
நம்ம எங்கே இருக்கணும்னு தான் என்ன எங்கே இருக்குன்னு அப்புறம் அவளுக்கு தெரியாமல் கேட்குறா. இப்போ எங்கே போனால் அவளுக்கு இல்லைன்னா
ம் இல்லை சார், எங்கே போனீங்க என்னன்னா ஒரு இதில் கேட்குறது தானே.
பாப்பாட்ட சொல்லிட்டு தானே வந்தேன்.
அப்போ நீங்கள் வீட்டுக்கு போனால் சுளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். ம்?
ஏங்க சார் நம்மெல்லாம்
வாத்தியாரெல்லாம் பள்ளிக்கூடத்தில் தான், வீட்டில் பியூனு.
நீங்கள் இதெல்லாம் ஃபோனில் பேசிட்டு இருக்காதீங்க.
அது.